வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கு பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம விதைகள் விற்றுட்டு வந்துட்டுருக்கோம். அகத்தி, கோழி, ஃபஸ்ட் ட்ரைன், சவுண்டல், வேலி மசாலா. உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. அதுவும் இல்லாமல் நம்ம முளைப்புத்திறன் நல்லாவே இருக்க விதைகள் ரொம்பவும் கம்மியான விலைகளில் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி டாபிக் என்னென்னா, இந்த அகத்தியை பற்றி தான் நம்ம ஒரு முழு காணொலியாக எடுக்க போகிறோம். இந்த அகத்தியை பொறுத்த ஆடு, மாடு, கோழி, அதே மாதிரி மனிதர்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு கீரையாக இருக்கும். ஏன்னா கசப்புத்தன்மை நிறைந்தது. அதுவும் இல்லாமல் புரதச்சத்து, அப்புறம் எப்படின்னா இந்த எலும்பு சத்துன்னுவாங்க, கால்சியம் சத்துன்னுவாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் அதிகமான அளவில் இருக்குது. அதனால் நம்ம ஆடுகளுக்கு அதே மாதிரி கோழிகளுக்கு நம்ம கொடுத்தோம்னா அதனுடைய உடல் எடைக்கு முதற்கொண்டு நல்லாவே கூடி வரும். நம்ம வழக்கமாக செய்கிறது தான் இது. காலை பொழுதுல நம்ம கண்டிப்பான முறையில் அகத்தி கட்டு வந்து ஒரு ரெண்டு கட்டாச்சும் கட்டி போடுவோம் ஒரு ஆடுகளுக்குன்ற மாதிரி. அப்படி கட்டி போட்டால் தான் அதனுடைய நல்ல கொழுப்பு சத்துன்ற மாதிரிலாம் இருக்குது. குட் ஃபேட்டுன்னுவாங்க இங்கிலீஷில். இந்த மாதிரி குட் ஃபேட்டும் ஒரு பதினஞ்சு சதவீதம் அந்த மாதிரி இதில் இருக்குது. அப்புறம் ப்ரோட்டீன் கண்டென்ட் பார்த்துட்டிங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இருக்கிறதுலே அதிகமான புரதச்சத்து நிறைந்த ஒரு பசுந்தீவனம்னா அதில் இந்த அகத்தியை சொல்லலாம். அதுவும் இல்லாமல் நம்ம செம்பரி ஆடுகளுக்கும் கொடுக்கலாம், அதுவும் இல்லாமல் வெள்ளாடுகளுக்கும் கொடுக்கலாம், கோழி, அப்புறம் குதிரை, மாடுகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஏன்னா நல்ல ஒரு பசுந்தீவனம். அதுவும் இல்லாமல் கசப்புத்தன்மையாக இருக்கும், ஆனால் ரொம்பவும் ஒரு உடல் எடையை கூட்டக்கூடிய ஒன்று. குறிப்பாக இந்த ஆடு மாடுகளுக்கு இதுவும் ஒரு மர வகையை சார்ந்த ஒரு பசுந்தீவனம் தான் சொல்லணும். ஏன்னா மரம் வகை மாதிரி நம்ம வளர்த்து போட்டால் தான் அதனுடைய காலங்கள் ரொம்ப பல வருடங்கள் இருக்கும். ஒரு நாலு வருடம் வரையும் நன்றாக வளரும். நம்ம போட்டிருக்கோம், போட்டு தற்போதைக்கு ரெண்டு வருடம் வரையும் நிறைவடைய போகுது. நல்லாவே வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. இதனுடைய வளர்ச்சியும் பிரம்மாண்டமாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கும்போது எந்த விதமான கழிப்புறது கழிச்சலும் கிடையாது, நல்லாவே சாப்பிட்டுட்டு வருது. அதுவும் இல்லாமல் இந்த அகத்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்தோடனே ஒரு ஆடுகளை அகத்தி உண்டதுக்கு அடுத்த நிமிஷமே நம்ம வந்து தண்ணி வச்சிடக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் கேப் விட்டு அதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். ஏன்னா ஒரு சில பேருக்கு என்ன செய்யுதுன்னா, இந்த அகத்தியை சாப்பிட்டதுனால அடுத்த நிமிஷமே தண்ணி குடிக்கிறதுனால ஒரு சில ஆடுகளுக்கு வந்து வயிற்று உப்புசன்ற மாதிரி ஆயிடுது. வயிற்று உப்புசம் ஆச்சுன்னா என்ன பிரச்சனை ஆகும்னா, வயிறு ஊதி அப்படி லைட்டாக கழிச்சல் ஏற்படும். அந்த ஒரு பிரச்சனை தான். அதனால தான் நம்ம இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம கொடுத்தோம்னா எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. நீங்கள் ஆடுகளுக்கு பொதுவாகவே இந்த மாதிரி பசுந்தீவனம் ஒரு நேரம், அதுக்கப்புறம் காஞ்ச தீவனம் ஒரு நேரம் அந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு காலை மாலை ஒரு ஸ்டார்டிங் எடுத்தோடனே நம்ம அடர் தீவனத்தை போட்டு தான் வளர்க்கணும். ஆடுகளை வந்து அடர் தீவனத்தை கொடுத்து தான் நம்ம வந்து நல்ல ஒரு உடல் எடையும் ஏறும். ஏன்னா அதையும் ஃபஸ்ட்டு கொடுக்கணும், அதுக்கப்புறம் பசுந்தீவனம், அதுக்கப்புறம் தான் இந்த உலர் தீவனம். உலர் தீவனன்ற இந்த கடலைக்கொடி, அப்புறம் கூளம், உணன் உளுந்தங்குடின்றாங்க, உளுந்தங்குடி, சோளத்தட்டைகள், இல்லாட்டி கோயஃப்ஸ் டுவெண்ட்டி நைனில் இந்த சோளத்தட்டைகள் அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஆடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு விஷயங்களையும் நம்ம ப்ராப்பராக பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் கொட்டகத்தெல்லாம் டெய்லியும் கூட்டிடுங்க. நம்ம அப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அப்படி கொட்டகத்தை டெய்லியும் கூட்டினா தான் நம்மளுக்கு வந்து இந்த உண்ணி, பேனு, செல்லு இந்த மூணும் வரும். இதிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிடலாம். ஏன்னா அந்த சின்ன சின்ன விஷயங்கள்னால நம்ம ஆடுகளுக்கு வந்து உடல் எடை கூடாது. ஏன்னா ஒவ்வொன்றும் ஆட்டினுடைய ரத்தத்தை குடிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமான அளவில் இருக்குது. அதனால் நம்ம இந்த மெத்தட் மெத்தடாக ஃபாலோ பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. இதாங்க நம்ம காலையிலேருந்து நம்ம ஆடுகளுக்கு செய்யக்கூடிய வேலைன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி தான் ஆடுகளுக்கு தீவனம் போட்டு வளர்க்கணும். அதுவும் இல்லாமல் குறைந்த இடத்துல நிறையா பேர் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பத்துக்கு பத்து இடத்த வச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு ஆடு இல்லாட்டி ஏழு ஆடாச்சும் அதை வளர்க்குறாங்க. வளர்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு தகுந்தது போல் ஒரு இருபதுக்கு பத்து நம்ம வெளிப்புறத்தில் கட்டி வளர்க்கணும். அது எப்படின்னா வெளிப்புறத்துலன்றம்போது அவுட்ரு ஸ்பேஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த அவுட்டர் ஸ்பேஸில் மரம், நிழல் இல்லாட்டி கொட்டகை மாதிரி போட்டு நம்ம வளர்க்கலாம். அப்படி இல்லாட்டி நிழல் இருந்தால் கூட போதும், வளர்க்கலாம். ஆனால் மழை காலங்களில் அப்படி ஒத்து வராது. குறிப்பாக இந்த பெரிய ஆடுகள்லாம் வாங்கிடுறாங்க சில பேர். சில பேர் வாங்கி பத்துக்கு பத்து சின்ன இதாக தான் இருக்கும். பத்துக்கு பத்துக்குன்னு கூட சொல்ல முடியாது. இடம் இடம் வந்து ஒரு எட்டுக்கு பத்து இல்லாட்டி எட்டுக்கு எட்டு அந்த சின்ன சைஸில் போட்டு அதிகமான அளவில் ஆடுகளை வளர்க்குறதுனால அதனுடைய யூரின் அதிகமான அளவில் போகுது. அதுவும் இல்லாமல் புழுக்கைகள் அதிகமாக போகுது. நம்ம என்ன தான் புழுக்கைகளை டெய்லியும் அள்ளிட்டாலும் யூரின் போய் அதனுடைய மண் கடியில் போய் அமோனியா ஃபார்ம் ஆகி அந்த ஆடுகளே அஃபெக்ட் பண்ணுது. அதனுடைய துர்நாற்றமே ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு கவுச்சி நிறைந்த ஒரு மாதிரி வாசனையாக இருக்குது. அந்த வாசத்தினால ஆடுகளுக்கு வந்து கண்டிப்பான முறையில் பாதிப்பு ஏற்படும். ஏன்னா லிவரை தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அஃபெக்ட் ஆகும். அதனால தான் நம்ம சொல்கிறோம் அமோனியா ஃபார்ம் ஆகி அப்படியே அதனுடைய ஆட்டினுடைய மூக்கு பகுதி அப்புறம் வாய் பகுதியில் அப்படியே உள்ளக்கேறி அதனுடைய லிவரை ஃபால்ட் ஆக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனால் ஆடுகள் வந்து இறந்து கூட போகலாம். அதனால் நம்ம வளர்க்குறது வளர்க்குறோம், ஆனால் கொஞ்சம் ஃப்ரீ ஸ்பேஸ் விட்டு வளர்த்தோம்னா ரொம்ப நல்லது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி, வணக்கம். விதைகள் வாங்க நம்மிடம் வாங்க.